வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம வீடியோவில் நம்ம தினசரி வாழ்க்கையில் பெரிதாக கவனிக்கப்படாத, ஆனால் மிகுந்த ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஒரு கீரை பற்றி பேசப் போறோம். அதுதான் சுண்டைக்கீரை. சுண்டைக்கீரை அல்லது Turkey Berry என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் இந்த சிறிய பச்சை முத்துக்கள் மாதிரி இருக்கும் காய்கள் நம்ம உடலுக்கு பல வகையில் பயனுள்ளதாக இருக்கின்றன. இது சற்று கசப்பான சுவையுடன் இருக்கும், ஆனா அதிலிருக்கும் மருத்துவ குணங்கள் அற்புதம். ஒன்று, முதல்ல சுண்டைக்கீரை நம்ம ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. அஜீரணம், வயிற்று வாயு போன்ற பிரச்சனைகளை சரிசெய்கிறது. இரண்டு, இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும் இயற்கை மருந்து. உடலிலுள்ள நச்சுகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மூன்று, சர்க்கரை நோயாளிகள்க்கு இது ஒரு நல்ல நண்பன். இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நான்கு, குடல் புழுக்கள் பிரச்சனை இருந்தா சுண்டைக்கீரை ஒரு இயற்கை தீர்வு. ஐந்து, காய்ச்சல், சளி, குளிர் இருந்தாலும் சுண்டைக்கீரை ரசம் குடிச்சா உடல் சுறுசுறுப்பாகி விடும். ஆறு, அனீமியா, அதாவது இரத்தச்சோறு குறைபாடு இருந்தாலும் சுண்டைக்கீரை இரும்புச்சத்து கொடுத்து இரத்தத்தை அதிகரிக்கிறது. ஏழு, இது கல்லீரல் ஆரோக்கியத்தையும் காக்கிறது. எட்டு, தடுப்பு சக்தியை, அதாவது இம்யூனிட்டியை அதிகரித்து நோய்கள் வராமல் தடுக்கிறது. ஒன்பது, மூட்டு வலி, வீக்கம் போன்றவற்றை குறைக்கும் எதிர்ப்பு அழற்சி தன்மை கொண்டது. சுண்டைக்கீரை நம்ம ஊர் சமையலில் வத்தல் கறி, சாம்பார், கூட்டு, குருமா மாதிரி பல வகை உணவுகளில் சேர்த்து சுவையையும் ஆரோக்கியத்தையும் கூட்டலாம். எம் அப்படின்னா நண்பர்களே, இனிமேலாவது சுண்டைக்கீரையை மறக்காம நம்ம உணவில் சேர்த்துக்கங்க. ஆரோக்கியமா இருங்க, உற்சாகமா இருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆரோக்கியமான தகவலுடன் சந்திப்போம். நன்றி.